ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருபத்தி இரண்டாவது தலைப்பு, வைதிக மதமும் உலகப் பணியும். இப்போதெல்லாம் ரொம்ப பேருக்கு ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கிறது. அதாவது புத்தர், ஜீசஸ், நபி எல்லோரும் அஹிம்சை, அன்பு, சகோதரத்துவம் ஆகியவற்றை சொன்ன மாதிரி வைதிக மதத்தில் சொல்லவில்லை. வைதிக மதத்தில் எப்போது பார்த்தாலும் கர்மானுஷ்டானம் என்று ஏதாவது யாகம், யஜ்ஞம், திவசம், தர்ப்பணம் இந்த மாதிரியும் பெரிய பெரிய பூஜை உற்சவாதிகளும் விரதம், யோகம், ஞான விசாரம் இதுகளும்தான் சொல்லி இருக்கிறதே தவிர ஜீவகாருண்யத்தை பற்றி ஒன்றுமே இல்லை என்று ஓர் அபிப்பிராயம் இருக்கிறது. நல்ல வைதிகமாக ஆச்சாரமாக இருக்கிறவர்களை பார்த்தாலும் என்னவோ வரட்டு வரட்டென்று ஏதாவது சடங்குகளை பண்ணிக்கொண்டு மடி கொண்டாடி கொண்டு ஒதுங்கி ஒதுங்கித்தான் இருக்கிறார்களே தவிர ஒரு மிஷனரி ஆர்வம் காட்டுகிற மாதிரி பரோபகார பணிகளில் ஈடுபடுபவர்களாக இல்லையே என்றுதான் தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் நம் சாஸ்திரங்களில் வர்ணாசிரமப்படி அவரவருக்கான அனுஷ்டானங்களை சம்ஸ்காரங்களை சொல்வதற்கு முன் ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்க வேண்டிய எட்டு ஆத்ம குணங்களை சொல்லி இருக்கிறது. சாமானிய தர்மங்கள் என்ற பெயரில் சில ஒழுக்க நெறிகளை சொல்லி இருக்கிறது. சாமானிய தர்மங்களில் முதலாவதே அஹிம்சைதான். சத்தியம் கூட இதற்கு அப்புறம்தான் வருகிறது. அந்த சத்தியத்துக்கும் டெஃபனிஷன் லட்சணம் கொடுக்கிற போது சத்தியம் பூதஹிதம் பிரியம், அதாவது சத்தியம் என்பது வெறுமனே நடந்ததை நடந்தபடி வாயால் சொல்கிறது மட்டுமில்லை, எது ஜீவராசிகளுக்கு ஹிதமானதாக பிரியமானதாக இருக்கிறதோ அதுவே சத்தியம் என்றுதான் சொல்லியிருக்கிறது. இப்படியே நாற்பது சம்ஸ்காரங்களுக்கு முந்தி சொல்லியிருக்கிற அஷ்ட குணங்களில் முதலாவதாக தயா சர்வபூதேஷு, எல்லா ஜீவராசிகளிடமும் அருள் இருக்க வேண்டும் என்று அன்புக்கே முக்கியத்துவம் தந்திருக்கிறது. அன்புடைமை, அருளுடைமை இத்தியாதிகளை ஒருத்தன் தான் அபியாசம் பண்ணாமல் பகவான் மட்டும் தனக்கு அருள் பண்ண வேண்டும் என்று நினைத்து எத்தனை பூஜை யாகம் இதுகள் செய்தும் பிரயோஜனம் இல்லைதான். இவனுக்கு தன் மாதிரி இருக்கப்பட்ட மற்றவர்களிடம் ஒரு தயை, தாட்சிண்யம், ஈவு, இரக்கம் இவை இல்லாவிட்டால் தன்னிடம் மட்டும் பகவான் தயை காட்ட வேண்டும் என்று கேட்க வாய் ஏது?
முன்னாலேயே நான் சொன்ன மாதிரி பரோபகாரம், ஆத்மாபிவிருத்திக்கான சம்ஸ்காரங்கள், பூஜை முதலான சாதனங்கள் எல்லாம் கலந்து கலந்து ஒன்றையொன்று இட்டு நிரப்பிக்கொண்டு காம்ப்ளிமெண்ட்ரி, பரஸ்பரம் ஒன்றால் ஒன்று பரிசுத்தமாக்கப்பட்டுத்தான் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.